அஸ்ஸலாமு அலைக்கும் நேர்களே, உறவுகள் மேம்பட கலந்துரையாடலிலே மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றும் இந்த கலந்துரையாடலை சிறப்பிப்பதற்காக இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள் இரண்டு அதிதிகள். ஜாமியா நலிமியாவின் பிரதிப்பணிப்பாளர் அஷேக் ஏசி அகார் முகமது அவர்களும், சிங்கப்பூர் ஒடிட்டர் சகோதரர் ஃபெரோஸ்கான் அவர்களும் வழமை போல் இன்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து அரிய பல கருத்துக்களை உங்களோடு பரிமாறிக்கொள்ள இருக்கின்றார்கள். நாங்கள் உறவுகள் மேம்பட என்ற இந்த தலைப்பிலே மனிதர்களுக்கிடையிலே இருக்கின்ற சுமூகமான உறவுகளை இல்லாமல் செய்கின்ற அம்சங்களை நாங்கள் பார்த்து வருகிறோம். எத்தகைய அம்சங்கள் சமூகத்திலிருந்து களையப்பட வேண்டும், ஒற்றுமைக்கு குந்தகம் விளைவிக்கின்ற பங்கம் விளைவிக்கின்ற செயற்பாடுகள் யாவை என்பவற்றையெல்லாம் அலசி ஆராய்ந்து வந்திருக்கின்றோம். அந்த தொடரிலே இன்றைய நிகழ்ச்சி பயனுள்ள பேச்சு பயனற்ற பேச்சு என்ற தலைப்பிலே அமையவிருக்கின்றது. உண்மையில் ஷேக் அகார் அவர்களே, இந்த பயனுள்ள பேச்சு பயனற்ற பேச்சு என்று நாங்கள் பொதுவாக இந்த தலையங்கத்தை வரையறுத்திருக்கின்றோம். பயனற்ற பேச்சு என்று சொல்லும் பொழுது அதற்கு கீழே நான் நினைக்கின்றேன் அதிகமான தலைப்புகளை நாங்கள் உள்ளடக்க முடியும். ஆரம்பமாக நேர்களுக்கு நீங்கள் இந்த தலைப்பு சார்ந்த ஒரு விளக்கத்தையும் தெளிவையும் வழங்குவது பொருத்தமாக இருக்கும் என்று கருதுகின்றேன்.
மற்றுமொரு பயனுள்ள தலைப்பிலே இன்றைய இந்த கலந்துரையாடல் இடம்பெறுகின்றது. புனித அல் குர்ஆன் அல் லஹ்வு என்ற இந்த அம்சத்தை சூரா அல் முஃமினூன் என்ற அத்தியாயத்தில் மிக அற்புதமாக வெளிச்சம் போட்டு காட்டுகின்றது. கத் அஃப்லஹல் முஃமினூன் அல்லதீனம் ஃபி ஸலாத்திம் ஹாஷியூன். மூமின்கள் ஜெயசீலர்கள், வெற்றி பெற்று விட்டார்கள். அவர்கள் யார் என்றால் தொழுகையிலே உள்ளச்சத்தோடு தொழக்கூடியவர்கள். வல்லதீனஹும் அனில் லஹ்வி மோரதூன். மேலும் அவர்கள் யார் என்றால் லகு என்ற வீணான காரியங்களிலிருந்து விலகி நிற்பவர்கள். தொழுகைக்கு அடுத்த நிலையில் குர்ஆன் மூமின்களுடைய முக்கியமான ஒரு பண்பாக லகுவை விட்டு வீணான அனைத்து காரியங்களிலிருந்தும் விடுபட்டு இருப்பதை பற்றி சொல்லியிருப்பதை பார்க்கிறோம். மற்றொரு இடத்திலே அல் குர்ஆன் சூரா லுக்மான் நினைக்கிறேன், இபாதுர் ரஹ்மான், ரஹ்மானுடைய அடியார்களை பற்றி சொல்கிற போது, அல்லாஹ்வுடைய அடியார்களுடைய பண்புகளை பற்றி சொல்கிற போது சொல்கிறது, வ இதா மர்ரு பில் லகுவி மர்ரு கிராமா.
அவர்கள் லகுவை கண்டால், வீணான செயல்களை கண்டால் மிகவும் கௌரவமாக அந்த இடத்தை விட்டு சென்று விடுவார்கள். லகு என்பது வீணான பேச்சு, பயனற்ற பேச்சு, வீணான செயல், பயனற்ற செயல் ஆகிய அனைத்தையும் குறிக்கும். இறை அடியார்கள் ஒரு நாளும் எந்த நிலையிலும் தங்களுடைய காலத்தை, நேரத்தை, பெருமதியான தங்களது ஆயுளை வீணான பேச்சில், வீணான செயலில், பயனற்ற பேச்சில், பயனற்ற செயலில் வீணடிக்க மாட்டார்கள். எனவே இந்த லகுவிலிருந்து விடுபடுதல் என்பது வீணான பேச்சு மாத்திரமல்ல, வீணான அனைத்தையும் குறிக்கும். இதன் கீழ் வீணான செயல்கள் என்று சொல்கிற போது அல்லது வீணான பேச்சு என்று சொல்கிற போது அது பரிகாசமாக இருக்கலாம், அல்லது கேலி செய்வதாக இருக்கலாம், ஏசுவதாக இருக்கலாம், திட்டுவதாக இருக்கலாம், அநாகரீகமாக தரக்குறைவாக பேசுகிற போது வார்த்தைகளை பயன்படுத்துவதாக இருக்கலாம். இவை உட்பட எல்லா வகையான பண்பாடு இல்லாத, நாகரிகம் இல்லாத பேச்சுகளையும் குறிக்கும். அதே போல பயனில்லாத வீணான அனைத்து செயல்களையும் குறிக்கும். உண்மையான மூமின்கள் லகு என்ற இந்த கெட்ட பண்பிலிருந்து முழுமையாக விடுபட்டவர்களாக இருப்பார்கள் என்று என்பதுதான் இஸ்லாத்துடைய நிலைப்பாடு.
ஆம், சகோதரர் ஃபெரோஸ்கான் அவர்கள் இது தொடர்பாக ஏதோ சொல்ல வருவது போல் தெரிகிறது.
இப்போ நான் அந்த காலத்தில் கல்லூரியில் படிச்சுட்டு இருக்கும்போது, ஹாஸ்டலில் இருக்கும்போதெல்லாம் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், உட்காந்து கூட்டம் கூட்டமாக பேசுவாங்க. என்ன பேசுகிறாங்கன்னு போனால், ஒன்று சினிமாவை பற்றி, அவங்க குடும்ப சினிமா நடிகர் நடிகர் குடும்பத்தை பற்றி பேசுவாங்க, அல்லது அரசியல் பேசுவாங்க. இதை தவிர மூணாவது ஒரு கூட்டம் இருக்குன்னா அது கிடையாது. இப்போவும் வந்து பெரும்பாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா வீணான பேச்சுக்கள், பல்வேறு வகையான வீணான பேச்சுக்கள் பேசத்தான் செய்கிறாங்க எல்லா இடத்துலையும். நான் கேள்விப்பட்டிருக்கேன், உமர் இப்னு அப்துல் அஜீஸ் அவர்கள் சொன்னதாக, ரீனா சொன்னதாக, ஜாகிலியத்தை ஜாகிலியத்தை என்று அறியாதவன் இஸ்லாத்தை அழிக்க முற்படுவான்னு சொல்லிட்டு ஒரு வாசகம். எப்படின்னு சொன்னால், இப்போ அறியாமையே மார்க்கமாக பின்பற்றுறது, அதையே நல்லதுன்னு நினச்சிக்கிட்டு பேசுகிறது, அதாவது பேச்சில், எழுத்தில், செயலில் எல்லாம் சுண்ணா விடுபட்டு ஜாகிலியத்து வரும்போது ஒன்று ஒன்றா என்ன செய்யுதுன்னா இது இது வந்து இருந்துக்கிறது. இதில் மெஜாரிட்டின்னு வந்துட்டாங்கன்னா இதையே என்ன செய்கிறாங்க, இதுதான் சுண்ணா மாதிரி ஒரு கலர் கொடுத்துட்றாங்க. நீங்கள் தெரியும், அந்த நிறைய விஷயங்கள் மார்க்கத்தில் இருக்குது. அது அந்த ஊரில் மெஜாரிட்டியாக இருந்தாங்கன்னா மற்றவங்க பயப்படுவாங்க, ஒதுங்கி இருப்பாங்க. இப்போ அந்த வீணான பேச்சுகள் அப்படின்ட்டு டிஸ்கிரைப் பண்ணி வரும்போது பெரும்பாலான விஷயங்கள் நம்மளை ஆக்குபை பண்ணிக்கிறது. ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, when speech is silver silence is கோல்டுமாங்க. அதில் என்ன விஷயம்னா, உனக்கு அந்த பேசக்கூடிய விஷயம் சிறப்பானதாக இல்லை, நல்லதாக இல்லை, பயனுள்ளதாக இல்லைங்கும்போது நீ மௌனமாக இருக்கிறதே சிறந்ததுன்னு சொல்லிட்டு. நிறையா சந்தர்ப்பங்களில் வந்து விளையாட்டாக சொல்வதுண்டு, யாருக்கு வந்து பேச வரலையோ யாருக்கு செவிடோ இவங்கெல்லாம் சிறப்பாக இருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு பிரச்சனை இருக்காது டெய்லி லைஃப்பில், என்ன இந்த நாக்கின் மூலமாக காதின் மூலமாக ஏற்படக்கூடிய விஷயங்கள்னு சொல்லிட்டு. அதனால் பொதுவாக திட்டுறது, கர்ஸ் பண்ணுறது, நாசமாக போவேங்கிறது, அரசழிஞ்சு போவேங்கிறது, இப்படி பேதியில் போவேங்கிறது, இதெல்லாம் சாதாரணமாக சொல்லுவாங்க. இப்போ இன்னொரு வீட்டுக்கு நான் போ ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன். மதுரையில் கேப்டன் அமீர்லின்னு ஒருத்தருடைய அவங்க தாயார் எனக்கு அக்கா முறவன்னு. அவங்க என்ன சொல்கிறாங்க, பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு. ரொம்ப கோபம் வரும்போது எப்படி பண்பட்டுருக்காங்க பாருங்கள். அட அரசாளுவ இப்படி செய்யாதடாங்கிறாங்க. அட நல்லா இருப்ப அதை ஏன்டா தூக்குனேன்றாங்க.
இங்கே நான் மறக்க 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 முன்னால் ஒரு செய்தியை சொல்லணும்.
எனக்கு
ஷேக் அப்துல் ரஹ்மான் சுதைஸ் தற்போது ஹரம் ஷரீஃபுடைய முக்கியமான இமாமாக இருப்பவர்.
இமாம்
இவர் குழந்தை பருவத்தில் கொஞ்சம் சுட்டியாக இருந்திருக்காரு. அடிக்கடி பிரச்சனைப்படுத்துவார். அப்போ அவருடைய தாய் அவர் சுட்டித்தனமாக நடந்து கொள்ளும் பொழுதெல்லாம் பிரச்சனைகளை குடும்பத்தில் ஏற்படும் எடுத்து பொழுது சின்ன பையனாக இருக்கும்போது விளையாட்டுக்காக அதையும் இதையும் செய்வார். அப்ப அந்த நேரத்தில் சொல்லுவார், இங்கே வா தம்பி, இதை செய்யாதே, நீ ஹரம் ஷரீஃபோட இமாமா தான் மாறுவாய் அப்படின்னு கோபத்தின் போது தான் சொல்கிறது, நீ ஹரம் ஷரீஃபோட இமாமா தான் மாறுவாய் என்று. அதோட விளைவு என்ன? தாயுடைய அந்த துவா கபூலாவே அவர் ஹரம் ஷரீஃபோட இமாமாக இருக்கிறார்.
துவா.
அவருடைய வாழ்க்கை வரலாற்றில் நான் பாய்ச்ச விஷயம் சொல்லி தொடரலாம்.
ஸோ எனக்கு ஒரு புதிய படிப்புனா அது. அந்த கோபத்தில் கூட இந்த மாதிரி நல்ல வார்த்தைகளை பயன்படுத்துறது அது ஒரு நல்ல ப்ராக்டிஸு. அதை நம்ம நல்லா ப்ரொமோட் பண்ணணும், அந்த ஆல்டர்னேட்டிவாக ப்ரொமோட் பண்ணணும். அதாவது ஒரு துவாவாகவே அமைஞ்சிருக்கு அவங்க சொல்லக்கூடியது. அதே நேரம் அந்த கர்ஸ் பண்ணும்போது சில சமயம் அந்த பிள்ளைகள் இறந்து ஆக்சிடெண்ட்டில் இறந்துலாம் இருக்குது. நான் கே நான் பார்த்துருக்கேன் நானே கண்ணால். அப்போ ஒருவேளை அந்த தாயோட அந்த கர்ஸு தான் பாதிச்சிச்சோங்கிற அளவுக்கு அந்த எல்லோரும் நம்பக்கூடிய அளவுக்கு அந்த ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் இந்த பழக்கத்தில் இதெல்லாம் நிறையா நம்ம குடும்பங்களில் திட்டுறது, கிண்டல் கேலி பண்ணுறது, இந்த சினிமாவை பார்த்துட்டு, இந்த டிவி ப்ரோக்ராம் பார்த்துட்டு, அல்லாவே சொல்கிறான் பிறர் கிண்டல் அடிக்காதீங்க, கேலி செய்யாதீங்க, உங்க உங்களை விட அவங்க சிறந்தவங்களாக இருக்கக்கூடும்னு சொல்லி சொல்லக்கூடிய அந்த வசனங்களை நம்ம மறந்து அதிகமான நேரம் இதில் மற்ற ப்ரோக்ராம்ஸை போகிறதுனால நமக்கு அவருடைய பாதிப்புகள் நம்ம வாழ்க்கையாகவே மாறிடுது. அதாவது சொல்லுவாங்க, அந்த பின்னால் வாச வழியாக முன்னால் வந்துட்டா சொல்லுவாங்க. நேராக பார்க்கும்போது தொழுகை இபாதத்து தசுமணியோடு இருப்பாங்க. அவங்களோட உண்மையான உருவம் அப்படி ரிலாக்ஸாக இருக்கும்போது உள்ளே போய் பார்த்தா தெரியும் இந்த விஷயங்கள்லாம் வரும். கிண்டல் கேலியை மற்றவங்களை அவமானப்படுத்துறது எல்லாம் இருக்குது. அதனால் நம்ம இது வரைக்கும் பேசுகிற மாதிரி இந்த நாவை பயன்படுத்தி நிறைய பயனுள்ள விஷயங்களை சில சமயம் என்கிட்ட சொல்லுவாங்க, என்னங்க பேசாமல் இருக்கீங்கன்னு சில கேட்பாங்க. நீங்கள் சொல்கிறீங்க பேசுகிறது நான் கேட்குற மாதிரியும் இல்லை, நான் உங்கள்கிட்ட பங்களிக்கிற மாதிரி இல்லையே, பயனுள்ளதாக இருக்கணுமே, நீங்கள் பேசுகிறதெல்லாம் சமூகத்துக்கு உதவாததும் பிறரை பற்றியும் பேசுகிறீங்க, சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறேன்னு சொல்லி. அப்போ நம்ம சில சமயம் மௌனமாக இருக்கிறோம், சில சமயம் பேசி தொண்டை புண்ணாகும் போகுது. ஏன்னா நல்ல விஷயங்களை பேசும்போது ஆர்வம் அதிகமாகுது. அதனால் இன்ஷா அல்லாஹ் அந்த என்விரான்மெண்ட்டு தான் வந்து ஒரு மனிதனை மாற்றக்கூடியதாக இருக்குது.
அல்லது நாங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த தலைப்பு ஒரு முறை மீண்டும் ஞாபகப்படுத்துவது நல்லது என்று நினைக்கின்றேன். பயனுள்ள பேச்சுக்கள், பயனற்ற பேச்சுக்கள்.
பயனற்ற பேச்சு.
இந்த வகையிலே இந்த பயனற்ற பேச்சுக்களை பேசுவதன் ஊடாக இத்தகைய பாரதூரமான விளைவுகள் ஏற்படுகின்றன என்பதையும் நாம் கலந்துரையாட வேண்டும் அல்லவா?
நான் ஏற்கனவே சொன்னது போல எமது இந்த உலக வாழ்க்கையில் உச்ச நிலையில் நாம் நன்மைகள் செய்ய வேண்டும். பயனுள்ள பேச்சுக்கள் எல்லாம் நன்மையானவை. அல் கலிமத் தய்யிபா சதக்கா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நல்ல பேச்சு தர்மமாகும், பயனுள்ள பேச்சு தர்மமாகும். நன்மையை ஏவுவது நல்ல பேச்சு, தீமையை விலக்குவது நல்ல பேச்சு, பயனுள்ள பேச்சு. அந்த வகையில் நன்மைகள் என்று சொன்னால் பயனுள்ள பேச்சுக்கள், பயனுள்ள செயல்கள். பாவம் என்றால் பயனற்ற பேச்சுகள், பயனற்ற செயல்கள், இல்லை வீணான பேச்சுக்கள், வீணான செயல்கள். நன்மைக்கு மறுபேறு தான் பயனுள்ள பிரயோசனமான பேச்சும் செயலும். தீமைக்கு மறுபேறு தான் பயனற்ற பேச்சு, வீணான பேச்சு, பயனற்ற செயல், வீணான செயல். இங்கு நாங்கள் பயனற்ற பேச்சு அல்லது பயனுள்ள பேச்சு என்று சொல்கிற போது வெறுமனே பிரயோசனமான பேச்சையும் பிரயோசனம் இல்லாத பேச்சையும் மாத்திரம் குறிக்கும் வகையில் அமைத்துக் கொள்வது பொருத்தமாக இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். சகோதரர் ஃபெரோஸ்கான் அவர்கள் தொட்டு காட்டியது போல சபிப்பது இவை இவை கூட இந்த வட்டத்துக்குள் லகு என்ற நான் ஆரம்பத்தில் குறிப்பிட்ட அந்த வட்டத்துக்குள் வரும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையை பார்த்தால், சஹாபாக்குடைய வாழ்க்கையை பார்த்தால், இந்த சலஃபுகளுடைய வாழ்க்கையை பார்த்தால் அவர்கள் இந்த விஷயத்தில் எவ்வளவு பேணுதலாக இருந்தார்கள் என்பதை பார்க்கிறோம். அதாவது தன்னுடைய நாவிலிருந்து பயனில்லாத ஒரு பேச்சு வெளிவந்து விடக்கூடாது, அல்ல வீணான ஒரு பேச்சு வெளிவந்து விடக்கூடாது, பண்பாடு இல்லாத அநாகரிகமான ஒரு வார்த்தை கூட வெளிவந்து விடக்கூடாது என்பது ரொம்ப கவனமாக இருந்தார்கள். ஈமான் எப்போதும் மனிதனை பயனுள்ள விஷயங்களில் ஈடுபட தூண்டும். குஃபுரியத் எப்போதும் மனிதனை வீணான செயல்களில் ஈடுபட தூண்டும். ஒரு மூமினுடைய வாயிலிருந்து அவனுடைய ஈமான் ஆரோக்கியமாக இருக்கின்ற போது கெட்ட வார்த்தைகள் வராது. லைசல் முஃமினு பித்தாஆன் வலல் லஆன் வலல் ஃபாஹிஷ் வலல் முத்தஃபாஹிஷ். ஒரு மூமின், ஒரு இறை விசுவாசி சாடுபவனாக இருக்க மாட்டான், திட்டுபவனாக ஏசுபவனாக இருக்க மாட்டான், சபிப்பவனாக இருக்க மாட்டான், தரக்குறைவான வார்த்தைகள் பேசுபவனாகவோ தரக்குறைவான செயல்கள் ஈடுபடுபவனாகவோ இருக்க மாட்டான் என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சுனன் திர்மிதி, சஹீஹ் முஸ்லிம் போன்ற கிரந்தங்களில் பதிவாக இருக்கிற ஒரு நபி மொழி இது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சஹாபாக்கள் சொல்கிற போது சொல்கிறார்கள், மாக்கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபாஹிஷன் வலா முத்தஃபாஹிஷன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளும் கெட்ட வார்த்தை பேச மாட்டார்கள், கெட்ட செயலொன்றிலும் ஈடுபட மாட்டார்கள். தரக்குறைவான எந்த செயலும் ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கையில் காணக்கூடியதாக இருக்காது. நபி அவர்கள் உரையாடுகிற போது ஒரு நாளும் விகாரமான வார்த்தைகளை அல்லது பண்பாடு இல்லாத வார்த்தைகளை, அசிங்கமான வார்த்தைகளை உதாரணத்துக்காக கூட சொல்ல மாட்டார்கள். இது ஈமானுடைய ஒரு வெளிப்பாடு, ஆரோக்கியமான ஈமானுடைய வெளிப்பாடு. இன்றெல்லாம் நாம் பார்க்கிறோம், சுவையாக பேசுவதற்காக, கவர்ச்சியாக பேசுவதற்காக, பிறருடைய மனதை வெல்வதற்காக, ஈர்ப்பதற்காக விகாரமாக பேசுகிறார்கள், ரொம்ப அசிங்கமாக பேசுகிறார்கள், கொச்சையாக பேசுகிறார்கள், பச்சையாக பேசுகிறார்கள்.
இப்படிங்கிறது இப்படிங்கிறது அந்த பேசிட்டான்.
எப்படி அதாவது ஒரு உடல் அபிநயத்தில் கூட அப்படி காட்டுகிறார்கள். அதாவது அசிங்கமாக பேசிவிட்டு ஒரு சிரிப்பு, அதற்கு ஒரு வரவேற்பு, அதற்கு ஒரு கைத்தட்டல், இவையெல்லாம் பண்பாடான மனிதனுக்குள்ள பண்புகள் அல்ல என்பது மாத்திரமல்ல, ஒரு இறை விசுவாசியிடம் இருக்கக்கூடாத பண்புகள். என்பது தொழுகையாக இருக்கட்டும், நோன்பாக இருக்கட்டும், நாம் செய்கிற அமல்கள் இபாதத்துகளாக இருக்கட்டும், இவற்றுக்கூடாக எதிர்பார்க்கப்படுகிற முக்கியமான ஒரு விளைவுதான் மனிதனை ரொம்ப நாகரிகமான மனிதனாக, பக்குவப்பட்ட மனிதனாக, பண்பட்ட மனிதனாக மாற்றுவது. ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், இளைஞர்களாக இருக்கலாம், யோதிகளாக இருக்கலாம். ரொம்ப நாகரிகமான, கல்ச்சர்ட், சிவிலைஸ்ட், நாகரிகமான பண்பாடான ஒழுக்கமுள்ள பேச்சில், நடத்தையில், அனைத்திலும் நாகரிகமாக நடக்கக்கூடிய மனிதர்களை உருவாக்குவது தீனுடைய முக்கியமான ஒரு குறிக்கோள், இபாதத்துகளுடைய வணக்க வழிபாடுகளுடைய முக்கியமான ஒரு எதிர்பார்ப்பு. எனவே ஒரு சபையில், அது பள்ளிவாசலாக இருக்கலாம், ஒரு இயக்கமாக இருக்கலாம், சங்கமாக இருக்கலாம், எந்த இடத்திலும் பண்பாடு இல்லாத வ வகையிலே பேசுவது, கதைப்பது, கருத்துக்களை வெளியிடுவது என்பது இந்த மார்க்கத்துக்கு முரணான, இந்த மார்க்கம் விரும்பாத, அங்கீகரிக்காத ஒரு பாவமான செயல் மாத்திரமல்ல, பண்பாடு இல்லாத செயலாக கருதப்பட்டு அது அவருக்கு மிகப்பெரிய கேட்டை விளைவிக்கும் என்பதுதான் மார்க்கத்துடைய தெளிவான நிலைப்பாடு.
ஆம், சகோதரர் ஃபெரோஸ்கான் அவர்களை தொடர்பாக என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்? அதாவது நாங்கள் இப்படியான இந்த பயனற்ற பேச்சுக்களை பேசுவதன் மூலமாக எப்படியான பாரிய விளைவுகளை சமூகத்திலே மக்கள் எதிர்கொள்கின்றார்கள்?
ஒரு சமுதாய தலைவர் ஒரு உயர் போலீஸ் அதிகாரி கூட பேசிகிட்டு இருந்தார். அப்போ நான் போயிருக்கும்போது கடுமையான வார்த்தை பிரயோகம் பண்ணார். நான் சொன்னேன், நம்ம ஒரு முஸ்லீம் அமைப்பாக இருந்துக்கிட்டு இப்படி பேசுகிறீங்களே, அது சரியான்னு கேட்கும்போது அவர் சொன்னார், தம்பி உங்களுக்கு தெரியாது, இந்த லாங்குவேஜ் தான் உங்களுக்கு புரியும் அப்படின்னாரு. நான் சொன்னேன், இந்த லாங்குவேஜ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது நம்ம நம்ம போய் அந்த அதை சொல்ல முடியுமா? மறுமையில் இது மாதிரி வந்து இந்த லாங்குவேஜ் தான் புரியும்னு சொல்லிட்டு சொல்லும்போது அவர் அதுக்கு ஒன்றும் பதில் சொல்லலை. இது ஒரு சம்பவம். இதிலிருந்து என்ன தெரியுது சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க தயாராக இல்லை. ஏன்னா அன்றைக்கு அவங்க மனைவியை தான் பின்பற்றுறாங்க அன்றைய அரசியல் சூழ்நிலை. இது ஒரு ஒரு சமுதாயத்தில் தலைவராக இருக்கக்கூடியவர் எந்த அளவுக்கு பொறுப்புணர்ச்சி இல்லாமல் இருந்தாருன்னா மற்றவங்களை எப்படி எதிர்பார்க்க முடியும்?
இன்னொன்று, இப்போ நம்ம பரவலாக நிறையா விஷயம் பேசுவோம், டெய்லி பிள்ளையோட பேசுவோம், வாத்தியாரோட பேசுவோம், நான் முஸ்லீமோட பேசுவோம், முஸ்லீமோட பேசுவோம். எது பயனுள்ளது எது பயனில்லாதுங்க நீங்கள் சொல்கிற என்ன எப்படி தெரிஞ்சுக்கிருவீங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு உதாரணத்தை நான் சொல்லுவேன். டாக்டர் அல்லரியான எஜுகேஷன் சைக்காலஜிஸ்ட்டு யூஎஸில் இருந்தார், வந்து கொத்துவாலாம் கொடுப்பாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, எவ்ரி எக்ஸ்பீரியன்ஸ் லைஃப்பில் வந்து ஒன்று ஒன்றும் ஒரு எக்ஸ்பீ லெசன்ஸ் இருக்குது. Every experience either it is positive or negative. இது ஆகமானதாக அல்லது மோசமான எக்ஸ்பீரியன்ஸ், ரெண்டு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. There is no neutral எக்ஸ்பீரியன்ஸுங்கிற. இப்போ இந்த ரெண்டு எக்ஸ்பீரியன்ஸில் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டியது பாசிட்டிவ் எக்ஸ்பீரியன்ஸ்னால் அதை எடுத்து நடத்தலாம், அது நல்லது, அதை ஊக்குவிக்கணும், நம்மளும் அதை பின்பற்றணும்னு சொல்லி என்கரேஜ் பண்ணலாம் பிள்ளைகளை, மற்றவங்களை. நெகட்டிவ் பார்க்கும்போது ஏன்டா இப்போ சில சமயம் உங்களுக்கு தெரியும், ஒரு மோசமான ஒரு சினிமாவில் முஸ்லீம்களை தரக்குறவாக விமர்சிச்சாங்கன்னு சொல்லிட்டு ஒரு அறிஞர் தமிழ்நாட்டில் அதுக்காண்டி பார்த்தேன்டாரு. தப்பு ஒன்றும் இல்லை, நெகட்டிவ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, பார்க்குறாரு. அது தெரிஞ்சதுனால தான் அவர் சொல்ல முடியுது. ஆனால் ஃபஸ்ட்டே நாலேஜ் இல்லாமல் பேச முடியாது இல்லையா? அப்போ நெகட்டிவ் எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம ஸ்கூல்லேருந்து வர்றாரு, என் மகன் வர்றாரு, இதை பேசுனாங்க அதை பேசுனாங்கன்னு சொல்கிறாரு, நான் தயாராக இருக்கணும். இந்த தீவிரவாதத்தை பற்றி சொல்கிறாரு, ஐஎஸ்ஐ பற்றி சொல்கிறாரு, எவ்வளோ விஷயங்கள் சொல்கிறாங்க. இப்போ நாம் தயாராகி எங்கே தவறு இருக்கிறது, எந்த அளவு தவறு இருக்கிறது, எதை தவிர்த்து கொள்ளணும், எது நல்லதுன்னு சொல்லிட்டு அப்போ ஒரு ஒரு ஸ்டேஜ்லையும் ஒரு ஒரு ஆளுகளோட பழகும் போதும் நிறைய விஷயங்கள் நம்ம கலந்துரையாட வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கிறோம். நம்ம கரெக்டாக செலக்ட் பண்ணி இதுதான் பயனுள்ளது, இப்படி தான் பேசிகிட்டு இருப்போம்னு சொல்ல முடியாது. அப்போ அந்தந்த கட்டத்துலேயும் அதை நம்ம அல்லாவும் நம்ம தூதரும் வழிகாட்டின அது அந்த வழியில் இது சரியாக இருந்தால் ஊக்குவிக்கணும், அதை ப பெருசாக்கணும், பரவலாக்கணும். நீங்கள் எங்கள் ஆஃபீஸில் நடந்திருக்கான்னு சொல்கிறீங்க, பெரிய ஆச்சரியமாக இருக்கும். இந்த சிங்கப்பூரில் ஆனந்த பவன் வச்சுருந்த முதலாளி அவர் இறந்துட்டார். அவர் பர்மீஸ் கிளைண்ட்லாம் வருவாங்க. நான் ஹதீஸை வந்து செலக்ட் பண்ணி வச்சுருப்பேன் டேபிளில், கண்ணாடியில். நல்லா இருக்கே, எனக்கு ஒரு காப்பி கிடைக்குமான்னு கேட்பாங்க. நான் வாயே பேசாது, அதுதான் பேசும். அப்புறம் ஒரு புத்திஸ்ட் வந்து பர்மா இருந்து, இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கே, நீங்கள் புத்திஸ்டா அப்படின்னு கேட்டார். இல்லை, நான் முஸ்லீமு, இதில் வந்து எங்கள் நபிகளுடைய இது பொன்மொழின்னு சொன்னேன். இது எதாக இருந்தாலும் நல்ல விஷயமா இருக்கும், காப்பி கொடுங்க. இப்போ வாயால் சொல்லாத கூட அது பேசுது பாருங்கள், பயனுள்ள விஷயங்கள். அதாவது இப்போ நிறைய விஷயம் அவங்களுக்கு நம்ம கவுன்சிலிங் பண்ணுவோம், பிள்ளைகளை வளர்க்குறத பற்றி, அவங்க விளையாட்டு சாமான் எடுத்து கொடுக்குறது, பிள்ளைகளை கண்டிப்பாங்க கலர் பென்ஸை பேப்பர்லாம் எடுத்து கொடுக்குறதெல்லாம் செய்வோம். அது அந்த அந்த ஒரு ப்ராக்டிஸை கொடுப்போம். இன்னொன்று, இந்த பயனுள்ள விஷயங்கள் வந்து எழுத்து மூலமாகவும் நம்ம கொடுக்க முடியும். ஆஃபீஸில் இருந்து நம்ம பேசாதது அது பேசும். நிறைய சந்தர்ப்பங்களில் நம்மளாக வழியை ப்ரொமோட் பண்ண அவங்களுக்கு உண்ட அந்த சந்தர்ப்பம் அமையாது.
ம்
இப்படி நிறையா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஆக நான் அந்த டாக்டர் அலரியான்னு சொன்ன மாதிரி ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸும் பாசிட்டிவ் நெகட்டிவ். நம்ம பாசிட்டிவ் என்கரேஜ் பண்ணணும், ப்ரொமோட் பண்ணணும், பகிர்ந்து கொள்ளணும், அதிகமாக நம்ம வீட்டில் என்கரேஜ் பண்ணணும், பேசணும் யாரோடையா இருந்தாலும். நெகட்டிவ் வந்து தப்புன்னு சொல்லி அவங்களுக்கு விளங்க வைக்கணும். தப்புன்னு சொன்னால் அதோட முடிஞ்சு போயிடுறதில்ல, அதை பற்றி அவருடைய தீமையை பற்றி விளக்கணும். அதுவே ஒரு பயனுள்ள, அவங்க சொன்னாங்கல்ல நன்மையை தீமையை தடுக்கணும்னு சொல்லிட்டு, அது அந்த கோர்ஸில் வந்து அது வந்து இதாயிரும், சரியாயிரும் இன்ஷா அல்லாஹ்.
ஆம்.
ஆம், நான் நினைக்கின்றேன் நிகழ்ச்சியின் இறுதியிலே நாங்கள் முக்கியமான ஒரு விடயத்தை நேயர்களுக்கு சொல்ல வேண்டும். நீங்கள் குறிப்பிட்டது போல இந்த பயனுள்ள பேச்சை பற்றி நபியவர்கள் சொன்ன பொழுது எந்த ஒரு மனிதன் அல்லாவையும் மறுமை நாளையும் விசுவாசம் கொள்கின்றாரோ அவர் ஃபல்யக்குல் ஹைரன், நல்லதை பேசட்டும், அல்லது அவுலியஸ்முத், அல்லது வாய்மூடி அவர் மௌனமாக இருக்கட்டும், அதுவே பெரிய சமூக சேவையாக இருக்கும்.
பேசினார். வாய்மொழி. ஆமாம்,
<laughs> நிச்சயமாக.
நான் இங்கு ஒரு விஷயத்தை மேலதிகமாக சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன். இல்லாத போது இந்த கலந்துரையாடல் நிறைவு பெற முடியாது.
நிறைவுறாது.
உண்மையில் நான் ஆரம்பத்தில் குறிப்பிட்டது போல லஹ்வு என்ற அந்த இஸ்லாத்துடைய அந்த கோட்பாடு வீணான காரியம், அது வீணான பேச்சாக இருக்கலாம், வீணான செயலாக இருக்கலாம். இன்று சமூகத்தில் பொதுவாக குறிப்பாக இளைஞர் மட்டத்தில் சிறப்பாக காணப்படுகிற மிக மோசமான ஒரு நாகரிகமாக அல்ல ஒரு கலாசாரமாக, நாகரிகம் அல்ல ஒரு கலாசாரமாக இந்த லகுவு மாறி இருக்கிறது. லகுவும் லகுவும் பாருங்கள், வாட்ஸ்அப்பிலும் வைபரிலும் சோஷியல் மீடியாவிலும் சோஷியல் மீடியாவில் இருக்கிற இந்த ஃபேஸ்புக்கிலும் இந்த ஹேண்ட்ஃபோனிலும் இந்த ஸ்மார்ட் ஃபோனிலும் இந்த யூடியூபிலும் எவ்வளோ கால நேரத்தை வீணாக்குகிறார்கள்.
இமெயில்
ஆயுளின் மிக பெருமதியான காலம், ஒவ்வொரு நாளும் எத்தனை மணி நேரம் அர்த்தம் இல்லாமல் அனாவசியமாக எத்தனை மணி நேரம் வீணடிக்கப்படுகிறது.
அடிக்ஷன்.
இந்த லகு, இது மிக தெளிவான லகு. தொழுகைக்கு அடுத்தபடியாக அல்லாஹ் சொல்கிறான், அவர்கள் தொழுவார்கள், உள்ளச்சத்தோடு தொழுவார்கள், லகுவை விட்டும் தூரமாக இருப்பார்கள், விலகி நிற்பார்கள். லகுவை கண்டால் அவர்கள் அந்த இடத்தை விட்டு போய்விடுவார்கள். இன்று லகுவு மயம், நாடகம், தொடர் நாடகம், Hollywood, Bollywood, Kollywood, cinema, வை Viber, WhatsApp, social media, new media, இப்படி பல பேர்களில் எமது பெருமதியான ஆயுள் வீணாகி கொண்டிருக்கிறது. லகுவில் தான் நாம் எல்லோரும் இருக்கிறோம். இதுக்கு ஒரு மாற்றீடு காணப்பட வேண்டும். மாற்றீடு என்ன? இப்படியான நிகழ்ச்சிகள் இத்தகைய அனைத்து ஊடகங்களுக்கூடாகவும் இந்த செய்திகள் கொடுக்கப்பட வேண்டும். காலத்தை, நேரத்தை, பெருமதியான ஆயுளை வீணடிக்கின்ற இந்த தோற்றப்பாட்டுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும். ஆக்கப்பூர்வமான பணிகளில், நன்மையான காரியங்களில், தனக்கும் குடும்பத்துக்கும் சமூகத்துக்கும் மனித இனத்துக்கும் பிரயோசனம் தரக்கூடிய காரியங்கள், உலக வாழ்க்கைக்கும் மறுமை வாழ்க்கைக்கும் பயனளிக்கக்கூடிய காரியங்களில் ஈடுபடக்கூடிய வகையில் அடுத்த தலைமுறை வழிகாட்டப்பட வேண்டும், வழிநடாத்தப்பட வேண்டும், அதற்கு ஆவணி செய்யப்பட வேண்டும். இல்லாத போது இவை பாரம்பரிய தலைப்புகளாக இருக்கும். அழகாக தலைப்பை பேசிவிட்டு நாம் கலைந்து போவோம். திரும்பவும் காலத்தை நேரத்தை வீணடிக்கும் வேளையில் நானும் நீங்களும் இவரும் மூணு பேரும் செய்வோம், நான்காம் அவரும் நம்மோடு சேர்ந்து கொண்டு செய்வார். பழைய குருடி கதவை திரடி என்ற நிலையில தான் எல்லாம் முடியும். எனவே இந்த செய்தியை சற்று அழுத்தமாக சொல்ல விரும்புகிறேன். ரமதான் காலத்தில் இந்த காலத்தை நேரத்தை வீணான பயனில்லாத வகையில் செலவழிப்பதை இட்டு இந்த சமூகத்துக்கு மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையை நாம் விடுக்க வேண்டும் என்று நான் நம்புகிறேன்.
ஆம், நிச்சயமாக நீங்கள் விடுத்த அந்த செய்தியை அஹ், நிச்சயமாக இந்த ரமதானிலே அஹ், நிறைய நேர்கள் அஹ், தம்முடைய வாழ்விலே அஹ், நிச்சயமாக எடுத்து நடப்பார்கள் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கின்றது. பயன் அற்ற விடயங்களுக்காக அதிகமாக அந்த அஹ், சமூக வலைத்தளங்கள் அல்லது இந்த சோஷியல் மீடியா என்று பயன்படுத்த பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த நிலைமை மாற வேண்டும். அதற்கான பயிற்சியை இந்த ரமலானிலே நாமெல்லாம் பெற வேண்டும் என்று அஹ், வேண்டி இந்த நிகழ்ச்சியை கலந்து சிறப்பித்த உங்கள் இருவருக்கும் எமது கலையகம் சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அஹ், விடைபெறுகின்றோம். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியிலே சந்திப்போம். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Knowledge Box, the value based media network.